வணக்கம், STR Cars உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்ம ஆஃபீஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பைக்கில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே லேட்டஸ்ட் மாடலாக இருக்குது, அதுவும் லோ டவுன் பேமெண்ட்டில் இருக்குது. என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குன்னு சொல்லி எல்லாமே ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக கட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம பார்க்க போகிறது 2010 மாடல் ஃபியஸ்டா, செகண்ட் ஓனரில் இருக்குது, மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன். பைக்கிலோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 70% இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 2 2.25 வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 1,88,000 மட்டும்தான். இதுலேருந்து ஒரு 10,000 நெகோஷியபிள் ப்ரைஸாக 1,78,000 இந்த வண்டியை கொடுத்துடலாம். இது ஃபிக்ஸட் கிடையாது, இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் KUV 100. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள்ங்க. TN 46 registration, single ஓனரில் இருக்குது. டயர் பாயிண்ட்டில் ஒரு 70% ஆல்மோஸ்ட் இருக்குது. நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். 2016 model, single owner, FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. டீசல் வேரியன்ட் இது. பைக்கிலோட இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே நீட்டாக போட்டிருக்காங்க. பைக்கிலோட ரியர்லேயும் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். AC, power steering, power window, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். பேக் வைப்பர் முதல் கொண்டு வந்துடும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 5 ரூபா 5.25 ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 4,68,000 ரூபா. ஃபிக்ஸட் கிடையாது. பைக்கோட அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் எட்டியாஸ் இருக்குது. 2011 மாடல் பெட்ரோல் வெஹிக்கிள். வண்டியோட கண்டிஷன் அல்டிமேட்டாக இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா 2017 18க்கு மாதிரி ஆல்டர் பண்ணியிருக்காங்க. பைக்கிலோட வியூலாம் பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். ரெண்டே ஓனர் வண்டி தான், பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள் இது. இன்றைக்கி ரேட்டுக்கு எட்டியாஸ் பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ரீசேல் உள்ள வெஹிக்கிள். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 70% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், power steering, power windows, AC, music system எல்லாமே வந்துடும். சென்ட்ரல் லாக் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது வெஹிக்கிளில். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா KUV 100க்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90%க்கு மேலே லோன் பண்ணிக்கலாம். இந்த ஃபியஸ்டா பார்த்துருப்பீங்க, ஃபியஸ்டாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50%க்கு மேலே லோன் பண்ணிக்கலாம். இது 2011 மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் லோன்னா ஒரு 2 to 2.25 வரையும் வாங்கி தரேன். வண்டியோட ப்ரைஸ் 3.98 போட்டிருக்கு. இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் இருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோஷியேட் பண்ணி கொடுத்துலாம். நெக்ஸ்ட் ஒன் 2016 மாடல் பொலிரோ வந்துருக்குங்க. TN 88 ரெஜிஸ்ட்ரேஷனில் செகண்ட் ஓனரில் 2016 model, 4 cylinder engine, M2DI.
ZLX வேரியண்ட்டுங்க அது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 90% இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும். நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க வெஹிக்கிள். நல்ல ஒரு மெயின்டெனில் வச்சுருக்காங்க. Music system, AC, power steering எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ஒரு காம்பாக்டான வெஹிக்கிள், நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வெஹிக்கிள் கூட. இந்த வண்டியை நீங்கள் டூ வீல் டிரைவில் நீங்கள் ஆஃப் ரோடு கூட பண்ணலாம். ஆஃப் ரோடிங்க்கும் நல்ல வண்டி தான் அது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் இன்றைக்கி ரேட்டுக்கு 7.25 7.5லாம் வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 6,78,000 ரூபா. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. கையில் வெறும் 50,000 இருந்தால் போதும். தாராளமாக இவ்வளோ பெரிய வண்டியை நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2017 மாடல், செகண்ட் ஓனரில் இருக்க i20 Elite, TN 99 registration. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க அது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள். இன்டீரியர் அவுட்லுக்கில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. இந்த வண்டிக்கு வெறும் 10,000 ரூபா கையில் இருந்தால் போதுங்க. தாராளமாக நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மெயின்டெனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 A star variant, i20, local number தான், செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு வெறும் 10,000 இருந்தால் போதும், எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ப்ரைஸ் வந்து 6.18 கோட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஃபுல் லோன் பண்ணாலும் ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் தாராளமாக பண்ணி கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆல்டோ 2009 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செகண்ட் ஓனரில் இருக்குது. வண்டி நம்பரும் ஃபேன்சி தான். வண்டியோட கலர் எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஆல்டோ எக்ஸிட்டுங்கிற ஸ்பெஷல் எடிஷன். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஆப்ஷன் வரும் அப்படின்னா ரெண்டு பவர் விண்டோ ஃப்ரண்ட்டில் வரும். AC, power steering, power windows வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன் வெஹிக்கிள். ஆல்டோவில் இது கொஞ்சம் ரேர் பீஸ். இந்த ஒரிஜினல் ஸ்டிக்கர் வரும். இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா இது வரையுமே வரும், பாடி ஃபுல்லாக வரும். அதை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் கஸ்டமர். இதுவும் LXI rate தான், எக்ஸிட். வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,68,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். வண்டியோட கண்டிஷன் 100% இருக்குங்க. தாராளமாக இந்த வண்டி நீங்கள் டெஸ்ட் டைம் பார்க்கலாம். பெஸ்ட்டான ரேட்கே உங்களுக்கு பண்ணித்தரேன். இது போக லோயஸ்ட் ப்ரைஸில் ஒரு 7 சீட்டர் கொண்டு வந்திருக்கோம். ஸ்கார்பியோ 2005 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாமே A to Z ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 40% இருக்குது. பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2005 மாடல். வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. இந்த வண்டி கையில் ஒரு 70 ரூபா இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துறேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,28,000 மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தரேன். இது போக இன்னும் ரெண்டு 7 சீட்டர் இருக்குது. என்னென்னு கட்டுறேன். இனோவா இருக்குது, அது போக ஒரு எண்டவர் இருக்குது. இனோவா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸில் தர போகிறோம். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட அவுட்லுக் இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 40% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியரும் வெல் மெயின்டைனில் வச்சுருக்காங்க. சீட் கவர் ஆகட்டும், மேட் ஆகட்டும், எல்லாமே A to Z பண்ணி ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டு வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா மிரர்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள், பாடி மிரர் பண்ணியிருக்காங்க. கேப்டன் சீட்டோட வந்துடும் அது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக வச்சுருக்காங்க. குவாலிட்டி வைஸில் வண்டியை குறைய சொல்ல முடியாது. வண்டியோட கண்டிஷனும் சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு கம்மியாக எடுத்திங்கன்னா ஒரு 7 லட்ச ரூபா, 7.25 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 6,28,000 மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துறேன். நெக்ஸ்ட் ஒன் ஃபோர்டு எண்டவர் 2010 மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. அதுவும் பிராண்டட் டயர் தான் வேர் பண்ணியிருக்காங்க. எக்கோமோ தான் இருக்குது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் 7 சீட்டர் வெஹிக்கிள்ங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். Power steering, power window, ABS, airbag எல்லாமே, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. 2 ஃபேஸ் 0 வரக்கூடிய டைப் இது. பேக் சீட்டும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இந்த டயரையும் பார்த்தா உங்களுக்கு தெரியும். 4 டயருமே ஈவன் பட்டனில் நியூ கண்டிஷனில் இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் நீங்கள் பெருசாக பார்க்க முடியாது. நான் எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வெஹிக்கில். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 4,48,000 நம்ம கோட் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி. இந்த வண்டியை பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸாக 4,28,000 கோட் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இது உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான். கையில் ஒரு ரூபா இருந்தால் போதும், தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை லோன் பண்ணி எடுத்துக்கலாம். 2007 மாடல் எஸ்டீம், 27 வரை பேப்பர் கரண்ட்டில். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, LXI variant இது. ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பைக்கிலோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 1.25 ரூபா போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 98,000 ரூபா மட்டுமே, ஃபிக்ஸட் கிடையாது. இது போக ஒரு விஸ்டாவும் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு தரப்போகிறோம். விஸ்டாவோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 2010 மாடல், 2 ஓனர், FC லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். சில்வர் கலரில் நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது வெஹிக்கிள். டயர் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 60% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட கண்டிஷன் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. டீசலுக்கு மைலேஜ் நீங்கள் தாராளமாக ஒரு 25 வரையுமே நீங்கள் கொண்டு வரலாம். 20 to 25 வரையுமே கொண்டு வரலாம். 10 மாடல் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு 2 ரூபா வரையும் வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 1,48,000 ரூபா மட்டுமே, ஃபிக்ஸட் கிடையாது. இதில் இருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் பார்த்த எல்லா வண்டியுமே உங்களுக்காக பெஸ்ட்டான ப்ரைஸில் போட்டிருக்கோம். இது போக இன்னும் நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வர போகிறோம். நிறைய வெஹிக்கிள் வரப்போகுது. எல்லா வண்டிக்குமே லோன் ஆப்ஷன் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் லோனுக்கு பண்ணி கொடுக்குறோம். ரெடி கேஷ் பண்ணுறவங்களும் பண்ணிக்கங்க. உங்களுக்கு நீட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பெஸ்ட்டான ப்ரைஸே பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர் வெஹிக்கிளுக்கு நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். இது போக லோன் ஆப்ஷன் போகிறவங்க இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், என் காரை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், பைக்கை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், தாராளமாக பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Thank you.